வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவானது யுகங்கள் தோன்றுவதற்கு முன்னாலேயே பிரம்ம ரிஷிகளால் எழுதப்பட்ட, அதாவது அன்றைய சூரிய உதயத்தை வைத்து அந்த நாழிகையை வைத்து அவர்கள் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம் மற்றும் ஹோரைகள், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் கரணங்கள் அனைத்துமே அந்த நேரத்திற்கு ஏற்றாற்போல் அவர்கள் பதிவிட்டிருந்தார்கள். இந்த ரிஷிகளுடைய பஞ்சாங்கமானது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், ஏன் கலியுகத்திலும் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. எல்லோரும் மிகவும் க்ஷேமமாக இருந்தார்கள். ஆனால் இந்த கலியுகத்திலே ரிஷிகளை விட நாம் தான், நாம் அனைவருமே உயர்ந்தவர்கள் என்று மனி மனித பிறவிகளாக இருக்கக்கூடிய நாம் நினைத்து கொண்டு, இதை யார் உட்காந்து எழுதின்னு இருக்கிறது, ஒவ்வொரு நாளைக்கும் இந்த மாதிரி கடைபிடிச்சிருந்தால் அது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு ஆறு மணி என்பதை மையமாக வைத்து விட்டோம். என்றைக்கு இந்த ஆறு மணி அப்படிங்கிறத நம்ம வந்து கடைப்பிடிக்க ஆரம்பித்தோமோ அன்று முதல் பஞ்சபூதங்களின் செயல்பாடுகளும் பகவான் இறைவனுடைய செயல்பாடுகளும் எல்லாமே எதிர்மறையாக தான் போயின்ட்டுருக்கு.
அந்த ரிஷிகள் எழுதிய பிரகாரம் கடைபிடித்து வந்தோமேயானால் நமது வாழ்க்கையானது மிகவும் க்ஷேமமாக இருக்கும். ஆகவே தான் நமது சேனலிலே அன்றன்றைய சூரிய உதயத்தை மையமாக வைத்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவருமே மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் பத்தொம்போதாம் நாள் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த திங்கட்கிழமை பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொள்ளுமாறும், முக்கியமான விசேஷம் இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி. இந்த கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி இரவு வேளையில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு காலபைரவருக்கு அபிஷேகமானது நடைபெறும். அந்த அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை காலபைரவருக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நோய் நொடி இருக்காது. நோய் நொடி இருக்கும், ஆனால் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அதே மாதிரி கடன் தொல்லையானது நமக்கு தீரும். நம்ம யாருக்கன்னா கடன் வாங்கியிருப்போம், அந்த கடன் கொடுக்காம இருந்திருக்க முடியும். ஆனால் அந்த கடனானது கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். இன்றைக்கி நான் போயிட்டு வந்தால் ஏன் தீரலை அப்படின்னு கேட்கக்கூடாது. எதுவும் நம்ம வந்து செய்ய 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 தான் அது நமக்கு தீரும். அதே மாதிரி நம்ம யாருக்காவது கடன் கொடுத்துருப்போம், அவர்கிட்டேருந்து நமக்கு பணம் வராமல் இருந்திருக்கும், அவர்கிட்டேருந்தும் சிறுக சிறுக நமக்கு பணமானதும் வர ஆரம்பிக்கும். அதனால் இன்றைக்கி காலபைரவரை பூஜை செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இவ்வாறு நாம் செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கும் பலனானது ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள்.
இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதாவது தீராத பட்சத்தில் முக்கியமான விஷயமாக வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால், அதாவது மரணித்த செய்திகளுக்கு மட்டும், இறந்த இறந்த செய்திகளாக இருந்தால் மட்டுமே பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். ஆனால் பயணத்தின் போது மிகுந்த கவனம் தேவை. அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணி, ருது சிசர ருதௌ, மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது சப்தம்யாம், சப்தமி திதி இருபத்தேழு நாழிகை ஒன்பது வினாடி, அதாவது மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சாத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிடப் பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி நாம் அவர்களுக்கு பித்ருக்கடனை வருஷா வருஷம் திதியிலே செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கும் பலனானது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்திற்கும் இனி நமது குடும்பத்தில் வர வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக நமது குடும்பத்தை வந்து சேரும். இது உண்மைதான். இன்றைய வாசனம் இந்து வாசரே, சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம். மூலம் நட்சத்திரமானது முப்பத்தி இரண்டு நாழிகை நாற்பத்தி ஏழு வினாடி, இரவு ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மூ பங்குனி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த எனது அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் இந்த பூமியில் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடி முதலே அந்த நேரத்தில் நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றோமோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் சுபபலனானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மளை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் விஸ்ரோஷ்டக கரிநாள், கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி. இன்றைய கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமியாக இருப்பதால் காலபைரவருக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராட்டமம் கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராட்டமம். கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.